நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எண்ணை பற்றி பார்க்க போகிறோம். எந்த எண்ணெய்? ஐம்பத்தி ஒன்பது. இந்த எண் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தொழில் ஸ்தானத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோன் நம்பரில் தொழில் ஸ்தானத்தில் இருக்குது இருந்தால் என்ன பண்ணோன்னா தொழிலை பற்றினே கவலை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எப்போ இந்த எப்போ நம்ம வந்து நம்மளுக்கு நிறையா கஸ்டமர்ஸ் வருவாங்க, இதே தொழில் பண்ணுனா சொல்கிறேன், சொந்த தொழில் பண்ணால் எப்போ கஸ்டமர்ஸ் வருவாங்க, இது எப்போ இன்க்ரீஸ் ஆகும், இந்த தொழிலுக்காக நான் வாங்கின கடன் எப்போ கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்சா காலையில் எந்திரிக்கும் போது கவலைப்பட்டுட்டே எந்திரிப்போம். இதே நைட்டு தூங்கும்போதும் கவலைப்பட்டுட்டே தூங்குவோம். இதே இந்த ஐம்பத்தொம்போது சொத்து ஸ்தானத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சொத்து இருக்கும், ஆனால் கையில் காசு இருக்காது. சொத்தை விற்கணும்னு நினைப்பாங்க, விற்றுட்டு நல்ல இடமா வாங்கலாம், இல்லை சொத்தை விற்று ஏதாவது பேங்க்கில் போட்டுட்டு ஒரு சின்ன வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் விற்க முடியாது. அப்போ சொத்து பற்றின ஒரு கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். இதே ஐம்பத்தொம்போது குழந்தைங்க ஸ்தானத்தில் இருக்குது. அப்போ எப்படி இருக்கும்? ஏதாவது ஒரு குழந்தைகளை பற்றின கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். நல்லா படிப்பாங்களா, இல்லை கல்யாணம் ஆகுமா, இல்லை குழந்தைக்கு நம்ம குழந்தைக்கு இப்போ திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை கிடைக்கலைனாலும் அதுவும் கவலை தான் இல்லைங்களா? அப்போ வந்து குழந்தைங்களை பற்றின கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே குடும்பஸ்தானத்தில் ஐம்பத்தொம்போது குடும்பம் பற்றின கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு மனிதர் வந்து மனம் மனம்தான் பணம், சரிங்களா? நம்ம மனசு சந்தோஷமாக இருந்தால்தான் நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு புத்தி வேலை செய்யும். இதே கவலைப்பட்டுட்டே இருக்கிறோம், எனி டைம் அழுதுட்டு கவலைப்பட்டுட்டே இருக்கோம், அப்போ என்ன ஆயிரும்? எல்லாமே நெகட்டிவாக தான் நடக்கும், பாசிட்டிவாக நடக்காது. அப்போது நம்ம மனசு சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம எந்த வேலையுமே நம்ம செய்ய முடியும். அப்போ நம்மளுக்கு வந்து அடுத்து என்ன செய்யலான்னு நம்ம மூளையும் வேலை செய்யும், புத்தியும் வேலை செய்யும். இந்த ஐம்பத்தி ஒன்பதுங்கிற எண்ணு வந்து இந்த அமைப்பை தான் கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஐம்பத்தி ஒன்பது செல்ஃபோன் எண்ணிலையோ வாகன எண்ணிலையோ கார் நம்பரு இல்லை டூ வீலர் நம்பரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது நம்பர்ஸில் ஜிபே நம்பர் பாஸ்வேர்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு மாற்றம் பண்ணணும். மூன்றாம் இடம் தான் முயற்சி, சரிங்களா? மூன்றாம் இடம் தான் மாற்றம். அப்போது ஒரு முயற்சி செய்து ஒரு மாற்றம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஐம்பத்தொம்போது கவலைகளை கொடுத்துட்டே இருக்கும். எனி டைம் கவலைப்பட்டுட்டே இருக்கிற மாதிரி அமைப்பாக இருக்கும். காலையில் எந்திரிச்சா இன்றைக்கி என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படின்னு நினைக்காம இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி இந்த அச்சீவ்மெண்ட்டு நம்மளுக்கு இந்த இலக்கு இருக்குது, இந்த இலக்கை நம்ம முடிச்சிடணும், இந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்காம கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. கவலைப்பட்டுட்டே இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அதனால் மாற்றம் செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வரும். சரி, இன்றைக்கி ஐம்பத்தொம்போதை பற்றி சொல்லிடலாம் தான் நம்ம இன்றைக்கி சொன்ன. ஐம்பத்தி ஒன்பது பயன்படுத்தும் போது கவலைகள் அதிகம் உண்டு. அதனால் உங்கள் செல்ஃபோனில் இருந்தாலும் சரி, இல்லை வாகன எண்ணில் இருந்தாலும் சரி, இல்லை ஜிபே பாஸ்வேர்டு எதாவது வச்சுருந்தீங்கனாலும் சரி, இப்போ கடை பேரில் ஒரு ஐம்பத்தொம்போது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் தொழில் பண்ணுறார், அவரோட ஸ்தாபனத்து பேரில் ஐம்பத்தொம்போது டோட்டல் வருது. அந்த கடையவே எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அவ பார்த்துக்கோங்க, கடையவே எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருது அப்படின்னா அப்போது நம்ம பயன்படுத்துகிற நம்பரில் இருந்துச்சுன்னா அப்போ அதோட பலன் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதனால் நம்ம என்னமோ இந்த அம்மா சொல்லுது அப்படின்னு விட்டுறாதீங்க. நம்ம சொல்கிறது எல்லாமே அனுபவபூர்வமான உண்மை, சரிங்களா? நீங்களே வந்து ஐம்பத்தொம்போது பயன்படுத்துகிறவங்கள நோட் பண்ணி பாருங்கள், அவங்ககிட்ட கேளுங்க, இந்த பலனை சொல்லுங்கள், அவங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அதனால் முப்பத்தி ஒன்பதை தவிர்த்துட்டு ஜாதகத்துக்கு வெற்றி தரக்கூடிய, சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை கொடுக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற யோகி கர்ணநாதர். யோகி யோகத்தை மட்டும்தான் செய்வார், கர்ணநாதர் காரிய வெற்றியை கொடுப்பார். அந்த மா அப்போது இந்த யோகி கர்ணநாதரையெல்லாம் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் வைங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம். அனைவரும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.